நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம்.
சுவாமி, அபரகர்மாக்கள் அசுபமானவை என்று பலர் எண்ணுகிறார்கள். இது சரியா?
மிகவும் நல்ல கேள்வி. அபரகர்மாக்கள் அசுபம் அல்ல. நமது வாழ்க்கையின் நோக்கம் முக்தி பெற்று மோட்சம் அடைவதே.
சம்பிரதாயத்தில் ஒருவர் மறைந்தால் அவர் திருநாட்டை அலங்கரித்து பரமபதம் அடைவார் என்றும் சிவலோக பிராப்தி பெறுவார் என்றும் பொருள்.
அப்படிப்பட்ட மோட்சத்தை அசுபமான கர்மா என்று சொல்வது எப்படி சரியாக இருக்கும்?
சுப நிகழ்ச்சிகளில் முன்னோர்களை ஏன் அழைக்கிறோம் சுவாமி?
அதுதான் நாந்தி சிராத்தம். சிரத்தையுடன் செய்யப்படும் காரியமே சிராத்தம். உபநயனம், கல்யாணம், சீமந்தம் போன்ற நிகழ்ச்சிகளில் முன்னோர்களை வழிபட்டு ஆசிகளை பெற்று விழா தொடங்குகிறோம். அவர்கள் நாந்தி சோபன பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஆசீர்வாதம் மங்களம் தருகிறது.
அப்படியானால் அபர கர்மாக்கள் அசுபமானவை அல்ல. அவைகளையும் முறையாக படித்து தெரிந்து கொள்வது அவசியம்.
சரியாகச் சொன்னாய். அதனால்தான் அபரகாரியங்களை அசுப காரியங்கள் என்று எண்ணாமல் தைரியமாக அவற்றையும் கற்றுக்கொள்ளலாம். நன்றி சுவாமி.
ஆசிகள்.